ஹாய் ஹலோ மக்களே, welcome to my Dvst family. இன்றைக்கி ஒரு நியூ வீடியோ. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு முக்கடல் கூடுற இடம், நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டோட ஸ்டார்டிங் காஷ்மீர் டு கன்னியாகுமரி சொல்லுவாங்க. ஸோ அந்த கன்னியாகுமரி தான் நமக்கு இருக்கும். கன்னியாகுமரியில் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவள்ளுவர் சிலை முன்னாடி இருக்கும். இது இல்லாமல் இப்போ இப்போ தான் ரீசெண்டாக முதலமைச்சர் வந்துட்டு
கண்ணாடி மேம்பாலம் திறந்திருக்காங்க முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா ரீசெண்டாக. அதை பார்க்க அலை அலைக்கடலெல்லாம் திறந்து வராங்க மக்கள் கூட்டம். இந்த க கன்னியாகுமரி கடலை பார்த்து திருவள்ளுவர் சிலைக்கு போட்டில் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஓகேங்களா? நிறைய க்ரௌடுங்க, வெயில் புழக்கடிக்கு. பட் இருந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எதுக்கு வராங்க பாருங்க, படகுல போகிறாங்க பாருங்க. ஒரு ஆளுக்கு எழுபது ரூபா தான், செவன்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க இக்காரிலேருந்து அந்த திருவள்ளுவர் சிலைக்கு போகிறதுக்கு. செம கூட்டங்க. ஆள் குறைவாங்க பார்த்தா காலையிலேருந்து ம மதியத்துலேருந்து நைட்டு வரையும் ஃபுல்லாகவே வந்துட்டு இருக்காங்க ஜனம். நான் நைட்டு வீடியோ போகலான்னு பார்த்தேன் அந்த கண்ணாடி மேம்பாலத்தை. சரி, டேக் எனக்கு டோக்கன் கிடைக்கலைங்க. ஸோ அதனால தான் போடல. சரி, இது வரத்துக்கு இது வரையும் கா காட்டலாம். எவ்வளோ பேர் கியூ, நான் கடைசி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா. இது மாதிரி இன்னும் வீடியோ நிறைய புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணுறதுக்கு என்ஜாய் பண்ணுங்கள் வீடியோவை.
ஹலோ மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கன்னியாகுமரி கடல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது கண்ணாடி பாலம், இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க மேம்பாலம், கண்ணாடி மேம்பாலம் விவேகானந்தர் சிலைக்கு. இதுதான் போட்டு. இப்போ நம்ம வள்ளுவர் சிலைக்கு போகணுன்னாக்கா, திருவள்ளுவர் சிலைக்கு போகணுன்னாக்கா இங்கே போட்டில் ஏறி தான் டிக்கெட் டோக்கன் வாங்கிட்டு போகணும். பேசஞ்சர் போட்டு இதுதான். ஓகே மக்களே, யாராவது வந்தால் யூஸ்ஃபுல்லாக ஃபன் ஃபன்னாக இருங்க. வரது ஏர்லி மார்னிங் வாங்க, சன்ரைஸ் பார்க்குறதுக்கு. இல்லை ஈவினிங் வாங்க, சன் செட் ஆகிறத பார்ப்பீங்க. ஓகேங்களா? இன்னும் இருக்குது கடலும் கடல் சார்ந்த நம்ம தமிழகம் மாவட்டம்.
அழகை பாருங்கள் ஐயா, கொள்ளை கொள்ளும் பேரழகுன்றாங்கல்ல, அது மாதிரி அதிசயத்தில் ஒன்று நம்ம தமிழ்நாட்டோட ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்குது கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்துலேயே வந்துட்டு ஃபேமஸ் எதுனாக்கா இதுதான். ஏன் மக்கள் அங்கே அதிகமாக கூடுறாங்கன்னா முக்கடல் சேர்ற இடம். நெக்ஸ்ட் வந்துட்டு காலையில் சூரிய உதயம் பார்க்க, ஈவினிங் சூரியன் மறையும், அதையே பார்ப்பாங்க, அவ்வளோதான். இது திருவள்ளுவர் பூங்கா, இது பார்க்கு. குழந்தைங்க வந்தாங்கன்னா உள்ளே போய்ட்டு விளையாடுவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஷாப்பிங், மணி கினி மணி நெக்ஸ்ட்டு வாட்ச்சு, ஃபோட்டோஸ் என்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்குது. ஷர்ட்டு, ஷூ, அப்புறம் நெக்ஸ்ட்டு செப்பல்ஸ், இன்னும் மெயினாக போனால் டேட்டோஸ். டேட்டோ பயங்கரமாக போடுறாங்க, லைனாக டேட்டோ கடை தான் இங்கே. டேட்டோ போடுறோம் இல்லையா, அது இது பாருங்கள், ஃபுல்லாகவே அதுதான். அது இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி, சைஸுக்கு ஏற்ற மாதிரி ச ரேட்டு கேட்டேன். வெயில் ஒன்றும் முடியலைங்க. எத்தனை லெமன் சோடா சாப்பிட்றது, மோர் சாப்பிட்றது. காந்தி மணி மண்டபம் இதுதான் பாருங்கள். மக்கள் போய் நல்லா கீழே உட்காந்து கதை பேசிட்டு கொஞ்சம் இளைப்பாறிட்டு அப்படியே ஜாலியாக வராங்க. இங்கே சைடும் இருக்குது ஃபுல்லாக. நம்ம பைக்கில் போகல, பஸ்ஸில் போயிட்டு இருந்தோம். ஸோ அதனால் நடக்க முடியல நம்மளால் அவ்வளோ தொலைவு. இல்லைனாக்கா பைக்கில் போய் பைக் இல்லை காரில் போயிருந்தோம்னா நம்ம ஃபுல் வீடியோ போட்டிருப்போம். ஃபுல் வீடியோ மீன்ஸ்னாக்கா ஃபுல்லாக ஜாலியாக இன்னும் என்னென்ன இருக்குது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு. பஸ்ஸில் போன காரணத்தினால குறிப்பிட்ட இந்த இடத்துக்கு மட்டும் தான் போகிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே மக்களே, பாருங்கள் டிவிஎஸ்டி ஃபேமிலி நம்ம சேனல் டிவிஎஸ் அப்படின்றது டிவிஎஸ்டி என் பொண்ணு பேரும் இதுக்கு சேர்த்துருக்கேன், சின்ன பொண்ணு பேரும். ஸோ அதனால தான் டீன்னு போட்டிருக்கேன். பாருங்கள், இன்னும் கண்டென்ட் நிறையா இருக்குது. வீடியோ இதுக்கு மேலே நான் மே மேலும் போடுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கன்னியாகுமரிக்கு டேரெக்டாக சென்னையிலேருந்து பஸ் இருக்குது. இப்போ கேளம்பாக்கத்துலேருந்து இருக்குது, கேளம்பாக்கம். இதுக்கு முன்னாடி கோயம்பேடுலேருந்து இப்போ கேளம்பாக்கத்துலேருந்து இருக்குது டைரக்ட் பஸ்ஸு. குஷன் பேக் தான், கவர்மெண்ட் வண்டியும் இருக்குது, ப்ரைவேட் வண்டியும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதில் வந்துடுங்க ட்ராவல் பண்ணி. நெக்ஸ்ட்டு ட்ரெயின் வரீங்கன்னா வந்துட்டு ஈவினிங் வந்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் இருக்குது. அஞ்சு இருபதுக்கு இருக்குது, ஸ்டார்ட் பண்ணுவாங்க அங்கே நம்ம சென்னை எக்மோரில். டிக்கெட் வந்து ஒரு பர்சனுக்கு வந்துட்டு இரநூத்தம்பது ரூபா கிட்ட தான் வரும். டைரெக்டாக நீங்கள் வந்துடலாம். அஞ்சு மணிக்கு ஏறினீங்கன்னா மார்னிங் அதில் வந்தீங்கன்னா, ட்ரெயினில் வந்தீங்கன்னாக்கா ஆறு மணிக்கு இங்கே வந்துடுவீங்க கன்னியாகுமரிக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வீக்கெண்டு இல்லாட்டிக்கு ஒரு ஜாலியான ஒரு ஃபன் பண்ணணும் ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸோ. ஸோ அதனால் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா மக்களை, புரிஞ்சுதுங்களா? ஓகே, இது என் ஃப்ரெண்டு தான் அவன், கரீமுல்லா பாய். இது அவங்க அம்மா, இது அவங்க மச்சான். அவங்களது வந்து கன்னியாகுமரி அவங்களது. ஸோ அதுக்காக தான் சரி, நாகர்கோவில் நாகர்கோவில் தான் போயிட்டு இருந்தேன். அது சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்கத்தில் தானே இருக்குது, நாகர்கோவில் பக்கத்தில் தான் பக்கம் தான் வந்துட்டு இது கன்னியாகுமரி. ஸோ அதுக்காக இதுதான் பாருங்கள். டிக்கெட் கடையில் சொன்னோம் இல்லைங்களா ஸ்டார்டிங்லேயே, எவ்வளோ க்யூங்க. இது டைம் என்ன மணி ஒம்போதோ பத்தோ இருக்கும். க்யூ நிற்குது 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 நிற்கி அப்பா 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 சாமி. போட்டில் போகிறதுக்கு இங்கேருந்து அந்த திருவள்ளுவர் சிலை, நெக்ஸ்ட்டு அந்த விவேகர் விவே விவேகானந்தர் சிலை, நெக்ஸ்ட் கண்ணாடி மேம்பாலம் இது போட்டிருக்கு. இது பார்க்கறதுக்காக மக்கள் அலை கடலென திரண்டு வந்து இருக்காங்கப்பா. அதான் கொஞ்சம் இருந்து இருந்து பார்த்தேன், பசியாக இருந்துச்சு. மணி ஒன்றாகி போச்சு. சரி சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷார்ட்டாக போட்டேன் வீடியோவை. ஓகேங்களா மக்களே? ஓகே, நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு லெவலாக பார்ப்போம். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம டிவிஎஸ்பி ஃபேமிலியில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக வரீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you மக்களே. இது ஏன்டா இந்த வீடியோ கிளிப்பில் போட்டேன்னு பார்க்குறீங்கன்னா தேவையில்லாமல் போடல, இப்படியே ஒரு ஸ்டார்ட் பண்ணலாமோ அப்படின்னு நினச்சேன். சரி, நம்ம நம்ம மாஸ்டர் இல்லைங்களா, டீம் மாஸ்டர். ஸோ அதுக்காக சார்லாம் வந்தார், பாலா சாரெல்லாம். ஸோ அதுக்காக போட்டோம், வேறு ஒன்றும் இல்லை.